ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம இன்னைக்கு கறி கறி குழம்பு மிஞ்சுற சுவையில் இருக்க ஒரு மஷ்ரூம் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நீங்கள் வந்து ஒரு பேனில் எண்ணெய் சுட வச்சுக்கோங்க. சுட வச்சுட்டு கரம் மசாலா, ரா மசாலா, பட்டை, லவங்கம், ஒரு கிராம்பு போட்டு நீங்கள் பொரிய விட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கிறதுக்காக ஒரு நாலு குண்டு மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி கீறி விட்டு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நறுக்கிட்டு அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா சுருண்டு வரட்டும். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் கூடும். ஒரு பெரிய தக்காளி வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பிரியாணி மசாலா, கொஞ்சம் கரம் கரம் மசாலா பவுடர், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ வந்து நீங்கள் கரம் மசாலாவும் கறி மசாலாவும் சேர்க்கும் போது அந்த குழம்பு வந்து ஒரு கறி குழம்பு டேஸ்ட் வந்துடும். தேங்காய் வந்து நல்லா மையாக மசிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அரைச்ச தேங்காய் விழுதை வந்து இதை சேர்த்துக்கலாம். ஒரு முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. முருங்கைக்காய் நீங்கள் சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுலேயே காளான் நம்ம நறுக்கி வச்ச காளானையும் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து சுண்டுற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் அந்த ஸ்டேஜில். பாருங்க, சுண்டி வந்துருச்சு. நம்மளோட சுவையான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு நல்லாயிருக்கும். சூடான சாதம் சேர்க்கும் போதும் கறி குழம்பு மாதிரியே இருக்கும். ஸோ இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம வந்து வித்தியாசமான பல ரெசிபிஸோடு நம்ம வந்து அப்கமிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் எங்கள் தொடர்ந்து எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.